அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நமக்கு இன்னைக்கு என்ன விடயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, இத்தனை காலம் நாம் தமிழர் கட்சியையும் நாம் தமிழர் கொள்கையையும் விமர்சித்த ஒருவர் இன்று அந்த கட்சியை பாராட்டுகிறார் என்றால் இதற்கு முழு காரணம் செந்தமிழன் சீமான் என்கின்ற ஒற்றை நபரையே சாரும்.
இதுல சீமான் அவர்கள் நம்ம பாராட்டி ஆகணும். அது என்ன அப்படின்னா, இந்த பக்கத்து நிர்வாகிகளை தொடர்ந்து விலைக்கு வாங்கிட்டு இருக்காங்க, அவங்களும் வெளியேறிக்கிட்டு இருக்காங்க. அதுல அவர் கருத்து சொல்லும்போது இது கலையுதிர் காலம், இந்த மாதிரி கலைகள் உதிரட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு பேசுறாரு இல்லையா? அது அவர் அரசியலை முன்னெடுத்து, சீமான் அவர்கள் தன்னுடைய அரசியலை முன்னெடுத்து கொண்டு போறாரு இல்லையா, அதுல பின்வாங்காம நகர்றது இல்லையா, அதற்கான விஷயம். அதுக்கு அவருடைய பாராட்டுகள். ஆனா உண்மையிலே எதற்காக சீமானை பாராட்டணும் அப்படின்னா, இவங்க எல்லாருக்கும் மேல தொடர்ந்து வாரம் ஆனா 3 வழக்காது, இங்க திருநெல்வேலிக்கு வா, இந்த திண்டுக்கலுக்கு வா, இந்த திருச்சிக்கு வா, இந்த சென்னைக்கு வான்னு ஊர்ல இருக்கிற எல்லா கோர்ட்லயும் சம்மனை கொடுத்து வர வச்சுக்கிட்டே இருக்கானுங்க சீமான் அவர்கள். இதே பாணியை தான் விஜயகாந்த் அவர்களை ஒழிச்சு கட்டும் போது பண்ணாங்க. எல்லா கோர்ட்டுக்கும் அலைய விடுறது. இந்த மாதிரி கோர்ட்டு கோர்ட்டு அலைஞ்சின்னு வச்சுக்கோமே, ஒரு கோர்ட்டுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுக்க நிலைமை வந்துடும். இல்ல ஒரு நாளா ரெஸ்ட் எடுப்பீங்க. 3 நாள் நீங்க கோர்ட்டு விஷயமா நீங்க அலைஞ்சாலே முடிஞ்சிருச்சு, உங்க வாரம் காலி. கரெக்டா? இப்படிதான் பிளான் பண்ணி திமுக காரன் அலைய விடுறான். அந்த கட்சியில தலைவரை இந்த மாதிரி ஆகிட்டான், அதனுடைய நிர்வாகிகளை இந்த லட்சத்தை கொண்டு போயிட்டான். ஆக மொத்தத்துல ஒட்டு மொத்தமா பிளான் பண்ணி திமுக நாம் தமிழர் கட்சின்ற கட்சி பேசக்கூடிய தமிழ் தேசிய கருத்து உருவாக்கக்கூடிய எந்த ஒரு நபரும் இங்க இருக்கவே கூடாதுன்னு முயற்சி பண்றான். அதுல மிக முக்கியமாக பின்புலத்திலிருந்து வேலை பார்க்கக்கூடிய அமைச்சர்கள் பார்த்தா முதலாவது சேகர் பாபு, அதுக்கடுத்து KN Nehru. இந்த நபர்களை சார்ந்து சில பேர் இருக்கான்னு வச்சுக்கோமே. இவங்க எல்லாம் அதிக முனைப்போட செயல்படுறாங்க. இவங்களுக்கு பின்புலம் என்னன்றது நான் சொல்லி தெரிய தேவையில்லை. ஏன்னா நாம் தமிழர் கட்சி விமர்சனமே இவங்க மீது முதலா வைக்கும். ஆனா ஒரு விஷயத்த உறுதியா சொல்ல முடியும், சீமான் அவர்கள் உருவாக்கிய அந்த கருத்தியல் இருக்கு இல்லையா, தமிழ் தேசியம் தன் மண் சார்ந்த உருவாக்கின ஒரு கருத்தியல், அந்த கருத்தியலை இப்படியான நபர்கள் விலகிறது மூலமோ இல்லாட்டி சீமான் அவர்களை தொடர்ந்து அலைய வைக்கிறது மூலமோ முடைக்கிற முடியாது. ஏன்னா அவர் கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக இதை மிக தீவிரமா கொண்டு போய் சேர்த்திருக்காரு. இன்னைக்கு திமுக முதற்கொண்டும் ஏதாவது ஒரு கண்டுபிடிப்புனா அது திராவிட நாகரிகம்னு சொல்லாம தமிழர் நாகரிகம் சொல்ல வேண்டிய அவசியத்துக்கு தள்ளி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சியுடைய அந்த தொண்டர்களுடைய உழைப்பு, அவங்களுடைய சக்தி வாய்ந்த குரல் வச்சுக்கோங்க. எனவே இந்த மாதிரி நகர்வுகள் எது நகர்ந்தாலும் சரி, ஒருவேளை நாம் தமிழர் கட்சி எதிர்காலத்தில் பெரிய லெவல்ல முடக்கப்பட்டிருந்தாலுமே கூட அது உருவாக்குன களத்துல உருவாக்குன அரசியல் இல்லையா, அந்த கருத்தியல் ஒரு அரசியல் கட்சியாக வெற்றி பெறாம இருக்கலாமே ஒழிய, ஆனா ஒரு கருத்தியலாக மக்கள் மத்தியில் ஒரு பெரும் வெற்றியோட தான் இருக்கு. அது ஓட்டு அரசியல மாறாம இருக்கலாம், ஆனா தன் மண் சார்ந்த ஒரு சிந்தனையில மிக முக்கியமாக தன் மாநிலத்தின் சுயமரியாதை, தன் மாநிலத்தினுடைய பெருமை, தன் மண்ணுக்கான பெருமை எப்படியா இருக்கப்படணுன்ற வரையறை இருக்கு இல்லையா, அது மக்கள்கிட்ட பெரிய லெவல்ல போய் சேர்த்ததுல சீமான் அவருடைய தொண்டர்கள் எல்லா பேருமே ஒரு பெரும் வெற்றியோட தான் நகர்றாங்க. அவங்களுக்கு நான் சொல்ல
சீமான் எப்போதும் சொல்வது போலதான், நீ என்னை தவிர்க்கலாம், ஆனால் நான் வைக்கிற கருத்துக்களை ஒருபொழுதும் உன்னால் தவிர்த்து விட்டு செல்ல முடியாது என்ற சொல் இன்று உண்மையாகிவிட்டது.
வேண்டிய விஷயம்னா, நீங்க இந்த அழுத்தமா தாண்டி மக்கள்கிட்ட ஒரு நல்ல நம்பிக்கையோட தான் இருக்கீங்க, தொடர்ந்து பயணிங்க. அவ பதிவோட
நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு சொல்வது ஒன்றுதான், இப்பொழுது மிக கவனமாக இருக்க வேண்டிய நேரம்.
இறுதியா நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை சார்ந்த விஷயங்களை நமக்கு 1008 மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். அவங்களோட அரசியல் ரீதியாக மிகப்பெரிய நம்ம சண்டையே போடலாம், தப்புன்னு கிடையாது.